வெளிநாடு வாழ் என் நட்புகளுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு. திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி எல்லாவித நடைமுறை முடித்து எனது லக்கேஜ் எடுக்க போனால் எனது லக்கேஜ் மிஸ்ஸிங். நேராக ஏர்லைன் கவுண்டர் போனேன். என் கையில் இருந்த நான் விமானம் ஏறும் பொழுது நான் கொடுத்த லக்கேஜுக்கு அவர்கள் ஒரு ஆதாரம் கொடுப்பார்கள். லக்கேஜ் ஆதாரம் காட்டி என்ன ஆனது என கேட்டேன். அவர்கள் தெளிவாக உங்கள் லக்கேஜ் இங்கே வந்து விட்டது என சொன்னார்கள். நான் வந்து விட்டதா? சரி, எனக்கு என் லக்கேஜ் கிடைக்கவில்லை, இப்போ நான் என்ன செய்ய என கேட்டேன். அவர்கள் இனி நாங்கள் பொறுப்பு இல்லை, ஏர்போர்ட்டு அத்தாரிட்டி தான் பொறுப்பு என சொன்னார்கள். அதை அப்படியே ஆங்கிலத்தில் டைப் செய்து உங்கள் ஆதார லப்பர் ஸ்டாம்ப் அதில் குத்தி நீங்கள் சைன் செய்து கொடுங்க என கேட்டேன். தக்காளி, நான் என்ன லூசா? என்னை மேலே கீழே பார்த்தவர் அப்படி கொடுக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றார். நான் கேட்டேன், அப்படி கொடுக்க அதிகாரம் இல்லை என்றால் எப்படி நீங்கள் என்னை ஏர்போர்ட் அத்தாரிக்கிட்ட போக சொல்ல யார் அதிகாரம் கொடுத்தது என கேட்டேன். அவருக்கு ஏதோ புரிந்துவிட்டது. கவுண்டரை விட்டு வெளியே வந்தவர் முதலில் என்னிடம் சொன்னது சாரி. பிறகு என்னை அழைத்து கொண்டு ஏர்போர்ட் அத்தாரிக்கிட்டே அழைத்து போனார். அங்கே இருந்தவரிடம் விஷயத்தை அவர் சொன்னதுமே அவர் சொன்னது சாரி. அவர் தோள் மீது த்ரீ ஸ்டார் இருந்துச்சு. இது எப்போதாவது நடப்பது தான், கவலைப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்கள் லக்கேஜ் உங்கள் வீடு வரும், ப்ராமிஸ் அப்படின்னு சொன்னார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் எனது லக்கேஜ் ஏர்வேஸ் கஸ்டடியில் இருந்தால் நான் நீங்கள் சொல்வதை நம்பி வீட்டுக்கு போவேன். எனது பார்சல் இப்போது ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போய்விட்டது. எடுத்து கொண்டு போனவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. ஸோ எனது லக்கேஜ் பாதுகாப்பு இல்லாத நிலையில் அது என்ன வேணாலும் ஆகலாம். எனக்கு எனது லக்கேஜ் இல்லாமல் வீடு போக விருப்பம் இல்லை என்று தெளிவாக சொன்னேன். உடனே அவர் யாருக்கோ டெலிஃபோன் செய்தார். எனக்கு முதலில் வந்தது காஃபி. பிறகு ஐந்து பேர், அதில் ரெண்டு பெண் மூன்று ஆண் வந்தார்கள். வந்தவர்களிடம் அவர் எனது லக்கேஜ் ஆதாரத்தை காட்டி, இந்த லக்கேஜ் உங்களை தாண்டி எப்படி வெளியே போனது, நீங்கள் என்னத்தை செக் பண்ணி வெளியே விட்டீங்க என இன்னும் சில மோசமான வார்த்தையால் பத்து நிமிடம் வறுத்தெடுத்தார். பிறகு என்னை பார்த்து, உங்கள் முடிவு என்ன சார் அப்படின்னு கேட்டார். லக்கேஜ் வெளியே போய்விட்டது, லக்கேஜ் மதிப்பு எவ்வளவு, அதை தருகின்றோம். எனது லக்கேஜ் மதிப்புள்ள காசு அந்த ஐந்து பேர் சம்பளத்தில் பிடிக்கப்படும். இல்லை என்றால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் இல்லம் நோக்கி வரும். என்ன சொல்கிறீங்க என கேட்டார். நான் தெளிவாக முதலில் சொன்னதையே தான் சொன்னேன். இது சம்பந்தமாக நுகர்வோர் கோர்ட்டு வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். இன்னொரு போலீஸ் வந்து என்னை வெளியே அழைத்து வந்து, என்ன சார் அவர் யார், அவரிடம் போய் இப்படி பேசுகிறீங்க, இதுக்கு இடையே மூணு மணி நேரம் ஆகிவிட்டது, உங்கள் குடும்பம் வேறு வெளியில் காத்திருக்கு, நீங்கள் வீட்டுக்கு போங்க சார், உங்கள் லக்கேஜ் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொன்னார். நான் மீண்டும் தெளிவாக கிளிப்பிள்ளை போல் சொன்னதையே சொன்னேன்.
ஒரு நிமிடம் யோசித்தவர், இது சரிப்படாது, நீங்கள் உங்கள் மிச்ச லக்கேஜை உங்களை அழைக்க வந்தவரிடம் கொடுத்து விட்டு வாங்க என என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போக சொன்னார். நான் போக முடியாது சார், ஏன்னா ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போனால் திரும்ப உள்ளே போக முடியாது. எனக்கு என்ன முடிவு சொல்லுங்க என கேட்டேன். அவர் போயிட்டாரு. நான் அங்கே இருந்த பெஞ்சிலேயே உட்கார்ந்திருந்தேன். அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவர் வேகமாக என்னை நோக்கி வந்தார். அவர்தான் நான் மேல் சொன்ன ஐந்து பேருக்கும் ஹெட்டு. வந்தவர் முதலில் சொன்னது சாரி. பிறகு, சார், நாங்கள் சிசிடிவி வழியாக உங்கள் லக்கேஜ் கொண்டு போனவரை கண்டுபிடித்து விட்டோம். அவரும் வேணும் என்றே உங்கள் லக்கேஜை தூக்கிக்கிட்டு போகலையாம். அவருடைய லக்கேஜ் இங்கே தான் இருக்குது. நாங்கள் அவர் முகவரியை கண்டுபிடித்து விட்டோம். அங்கே உள்ள லோக்கல் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டோம். அவர்களுக்கும் அவர் இந்த ஊர் தான் என கன்ஃபார்ம் செய்து விட்டார்கள். ரெண்டு மணி நேரத்தில் லக்கேஜ் லோக்கல் காவல் நிலையம் போய்விடும். ஏர்போர்ட்டிலே இருந்து அந்த ஊர் வந்து நூறு கிலோமீட்ரு. இப்போது நீங்கள் ஊருக்கு போங்க, நாளைக்கு வாங்க, லக்கேஜ் ஃபார்மாலிட்டி முடித்து எடுத்து போங்க அப்படின்னு சொன்னார். நான் ஊருக்கு போகவே முடியாது என்று தெளிவாக சொன்னேன். வாக்கி டாக்கியில் அவர் தலையில் அடித்து கொண்டார். பிறகு என்னிடம் உங்களை அழைக்க ஆள் வந்து இருக்கு என கேட்டார். ஆமாம் என்று. என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே அழைத்து வந்து எனது பொருளை என் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்து விட்டு என்னிடம் அவர்களை ஊருக்கு போக சொல்லுங்கள் என்றார். இரவு பத்து. நானும் அவங்கள ஊருக்கு போக சொல்லிட்டேன். என்ன பயப்பட வேண்டாம், இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொன்னார். நான் அவரிடம் உங்கள் கைபேசி எண் கொடுங்க என வாங்கி மிஸ்டு காலும் கொடுத்து வெரிஃபைடு செய்து கொண்டேன். இரவு பதினோரு மணிக்கு மூணு பேர் வந்தார்கள். என்னை அழைத்து கொண்டு ஒரு ஏர்போர்ட் காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு உளுந்தூர்பேட்டை லோக்கல் காவல் நிலையம் அழைத்து போனார்கள். அங்கு எனது லக்கேஜ் வரவில்லை. உடனே அங்குள்ள ஒரு காவல் அதிகாரியை அழைத்து கொண்டு நேராக எனது லக்கேஜ் எடுத்து போனவர் வீட்டுக்கே போனோம். அங்கு போனதும் என்னிடம், சார், நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட ஏதாவது செய்வீர்கள், இங்கே இருங்க என சொல்லிவிட்டு எனக்கு பாதுகாப்புக்காக ஒருவரை நிறுத்திவிட்டு போனாங்க. அவர்கள் போனதுமே அடுத்த பதினைந்து நிமிடத்தில் எனது பார்சலுடன் வந்தார்கள். என்னிடம் என் பார்சல் பிரிக்கப்பட்டுள்ளதா, ஏதாவது சேதாரம் இருக்கா என கேட்டார்கள். இல்லை என்றேன். சரி வாங்க என என்னை அழைத்து கொண்டு நேராக மீண்டும் ஏர்போர்ட் வந்தோம். மணி சரியாக பன்னெண்டு முப்பது. சார், இதுக்கு மேலே நீங்கள் ஊருக்கு போக முடியாது, ஏன்னா ஏர்போர்ட்லேயே சில நடைமுறை இருக்குது, அதை நீங்கள் தான் முடிக்கணும், வாங்க என பக்கத்தில் இருந்த லாட்ஜ் அழைத்து போய் போகும் வழியில் இரவு உணவும் வாங்கி கொடுத்தார்கள்.
காலை பத்து மணிக்கு வாங்க, லாட்ஜுக்கு நாங்கள் காசு கொடுத்துட்டோம் என போயிட்டார்கள். காலை பத்து மணிக்கு போனோம். என்னிடம் சில கையெழுத்து வாங்கி கொண்டு எனது பாஸ்போர்ட்டு முகவரி உள்ள இடம் வரை உள்ள டாக்ஸி வாடகை ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய், காலை உணவுக்கு முந்நூறு ரூபாய் என என்னிடம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். நான் வேண்டாம் என சொல்லியும் இது ரூல்ஸ், வாங்கி கொள்ளுங்கள் என திணித்தார்கள். நான் வாங்கி கொண்டு வெளியே வரும்பொழுது அதே த்ரீ ஸ்டார் வந்தார். யோ, நீ சரியான ஆளியா, வெளிநாட்டிலிருந்து வந்ததும் வீட்டுக்கு கூட போகாமல் இங்கே இருந்து காரியத்தை சாதிச்சிட்ட, பத்திரமாக போ, வழியில் ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த நம்பருக்கு கால் செய் என ஒரு நம்பரும் தந்தார். பிறகு இதை எதுக்கு சொல்கிறேன் என்றால், போராடணும், போராடவில்லை என்றால் இந்தியாவில் எதுவுமே கிடைக்காது அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.